கொஞ்ச நேரம் இரு. ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து வெனஸ்டே வெனஸ்டே விலாக் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்னைக்கு வந்து நம்ம என்னெல்லாம் செய்ய போகிறோன்றதை வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்னெல்லாம் செய்ய போகிறோம்னா வந்து மட்டன் பிரியாணி, மட்டன் சுக்கா, மீன் வறுவல். மீன் வந்து சீலா ஃபிஷ் எடுத்துகிட்டு வந்தார். இதை வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம் மீனை. அதுக்கப்புறம் வந்து ரசம், ஒயிட் ரைஸ். ஏன்னா வந்து கொஞ்சம் பிரியாணி செஞ்சுட்டு கொஞ்சம் ஒயிட் ரைஸ் செஞ்சுக்கலான்னு வந்து சாதம் வந்து வெந்துருச்சு, இப்போ வடிக்கணும். இன்றைக்கி வந்து ஹெல்த்தி டயட்டில் வந்து நம்ம வந்து டே டூ பண்ணுறோம். இன்றைக்கி வந்து மட்டன் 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 வச்சு நம்ம அதே மாதிரி ஃபிஷ்ஷும் வந்து நமக்கு ஹெல்த்தி தான், மட்டனும் ஹெல்த்தி தான். குறிப்பாக வந்து மட்டனில் வந்து கௌசிப்பா வந்து ஈரல் எடுத்துகிட்டு வந்தார் தனியாக. சரி, அதை தனியாக செய்யலாம் தான் நினச்சேன் முதல்ல. அதுக்கப்புறம் வந்து அதிலே போட்டாச்சு. நிறைய வந்து ஈரல் தனியாக எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு. அதையும் வந்து நம்ம சுக்காவாக செஞ்சுட்டு போகிறோம். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஹெல்த்தி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கட கட கடன்னு சமைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், குறிப்பாக நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு இதாவது நம்ம ஒரு பருக்கையாவது ஹெல்த்தியாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து எங்களோட கான்செப்ட்டு. இன்னைக்கு வெட்னஸ்டே வந்து நம்ம என்ன ஹெல்த்தியாக எடுத்துக்கிறோம்? ஃபிஷ்ஷு கண்டிப்பாக வந்து ஹெல்த்தி தான், மட்டனும் ஹெல்த்தி தான். முடியாதவங்களுக்கு அது வேணால் அவாய்ட் பண்ணலாம். ஆனால் வந்து சின்ன பிள்ளைங்கள்லாம் நம்ம வீட்டில் இருக்கிறதுனால மட்டன் வந்து எங்களை பொறுத்த வரையும் ஹெல்த்தியாக தான் இருக்குது. எப்பவுமே வந்து நானும் கௌசியப்பெல்லாம் வந்து மட்டன் செஞ்சோம்னா ரொம்ப குறைச்சி தான் சாப்பிடுவோம், நிறையெல்லாம் சாப்பிடவே மாட்டோம். அதெல்லாம் வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு இன்னைக்கு எடுத்துக்கிறது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக ஈரல் வந்து இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டுன்னு சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து டீ போட்டுக்கலாம். ஃபிஷ் ஃப்ரைக்கு மசாலாலாம் எடுத்து வச்சாச்சு. கார்ன்ஃப்ளோர், மிளகா பொடி, காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சம் கலருக்காக, தனியாத்தூள், உப்பு, மிளகுத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நம்ம அப்படியே கிளறி பெரட்டி வச்சிடலாம். ஃபிஷ்ஷை கொஞ்ச நேரம் ஊறட்டும், நம்ம பிரியாணி ரெடி பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த சைடு பிரியாணி, இந்த பக்கம் வந்து மட்டன் சுக்காவுக்கு மண் பாத்திரம் வச்சுருக்கிறேன். மண் செட், மண்ணில் மண் வானலி. இந்த பக்கம் பிரியாணி தாளிச்சிக்கலாம், இந்த பக்கம் மட்டன் சுக்காவுக்கு தாளிச்சிக்கலாம். இப்போ பிரியாணி ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஏலக்காய், பட்டை, லவங்கம், அன்னாச்சி பூ, ஜாதிபத்திரி, அதுக்கடுத்து சோம்பு.
இதுக்கும் வந்து கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் பட்டை, பூ மட்டன் சுக்காவுக்கு. பிரியாணிக்கு வெங்காயம், இதோட வந்து ஒரு நாலு பச்சை மிளகா. ரொம்ப ஊசி ஊசியாக இருக்குது, அதில் பாதியாக கூட கட் பண்ண முடியாது, அப்படியே போட்டுடலாம். சும்மா இல்லாத வந்து கௌசி சென்னையில் சின்ன சின்ன குரோட்டன் செடியெலாம் வச்சுருக்குறோம் சென்னையில். அதில் சும்மா இல்லாமல் வீட்டில் இருக்கிற மிளகாவை எடுத்துகிட்டு போய் நாற்று மாதிரி விதை போட்டிருக்கிறா கௌசி. அதுலேருந்து ஒரு பத்து செடிக்கு வருது ஃப்ரெண்ட்ஸ், மிளகா நாற்று வந்துட்டு இருக்குதாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே கார்டனில் வைக்கணும். மட்டன் சுக்காவுக்கு சுக்காவுக்கு வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா, வெங்காயம் வதங்கிருச்சு. பிரியாணிக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். மண் பாத்திரம் எப்போவுமே ஸ்லோவாக ஏறுது ஃப்ரெண்ட்ஸ். எப்பய போட்டால் அப்படியே இருக்குது வெங்காயம். இது வதங்கி வதங்கிருச்சு. இப்போ பிரியாணிக்கு தக்காளி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா செடி வந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. கௌசிப்பா வேணாம் சொன்னால் கேளுங்க சொன்னால் கேளுங்கன்னுட்டு இருக்கிறாரு. இவ சும்மாவே இருக்க மாட்டேங்கிறா. ஏதாவது ஒன்று நாற்று போடுறேன், இதை போடுறேன், அதை போடுறேன்னு ஏதாவது விதையை போட்டு வச்சிடுறா. அது செடி வந்த பிறகு அதை எடுத்து போட மனசு இல்லை ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. சரி எடுத்து வைப்போம் அப்படின்னு எடுத்து வைக்கிறதா இருக்குது. போன வாரம் வந்தப்போ புளிச்சிக்கீரையை விதை போட்டுட்டு போயிட்டா. பார்க்கணும் எப்படி வந்திருக்குதுன்னு. அவ என்ன அவங்க அப்பா திட்டுறாங்களேன்னு நைஸாக விதையை போட்டு விட்டுருவா. வந்தால் எப்படி வைக்காமையே போகிறாங்கன்னு அவளுக்கு ஒரு நினப்பு. இவர் ஒரு பக்கம் கத்திக்கிட்டே இருப்பாங்க. இதுங்களுக்கு இடையில மாட்டிக்கிட்டு நம்ம தவிக்கிறதா இருக்குது. மட்டன் சுக்காவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ வந்து மிளகா பொடி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டாச்சு. ஏற்கனவே க்ரீன் சில்லி போட்டிருக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகா பொடி. மட்டனுக்கும் மிளகா பொடி சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் கொஞ்சம், இதுக்கும் தனியாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன் கலருக்காக. இதுக்கும் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். மட்டனை தனியாக வேக வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் நான். பிரியாணிக்கு கொஞ்சம் போட்டுட்டு மீதி வந்து நம்ம சுக்கா செஞ்சுக்கலாம். ஒரு டம்ளருக்கு வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி. புதினா இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே தான் இன்றைக்கி பிரியாணி. புதினா இல்லாத பிரியாணி தான். சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். கறி மசாலா கொஞ்சம் ஊற்றிட்டு ரசம் வந்து கூட்டியாச்சு. கருவேப்பிலை, ரசத்துக்கு மட்டன், கொத்தமல்லி போட்டாச்சு ரசத்தில். மிளகு தூள் போட்டாச்சு. நல்லா வந்து சின்ன சின்ன பீஸாக போட்டால் தான் ஃப்ரெண்ட்ஸ் பசங்களுக்கு பிடிக்குது. அதில் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிடுவோம். செம்ம கலராக இருக்குதுல்ல. ஃப்ரெண்ட்ஸ் டைம் வந்து மூன்றரை ஆச்சு. ஆனாலும் பயங்கரமாக வெயில் இருக்குது. வெயில் செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரி, வீட்டில் தர்பூசணி இருந்தது, சில்லுன்னு எடுத்து கட் பண்ணி சாப்பிட்லான்னு பா சாப்பிட்டுட்ருக்குறோம்.
நல்லா சில்லுன்னு இருக்கு.
ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம், நல்லா சில்லுன்னு சூப்பராக இருக்குது. நேற்றுக்கு கொஞ்சம் ஜூஸ் போட்டோம். மீதி பழம் வந்து அப்படியே கவரில் சுற்றி நல்லா கவரில் சுற்றி வச்சுருந்தேன். க ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதால் வந்து ரொம்ப சில்லுன்னு சூப்பராக இருக்குது.
இப்போ வர பழத்தில் வித்தியாசமாக சின்ன சின்ன கொட்டையாக இருக்குது, கொட்டையும் கம்மியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து குக்கும்பர் சாப்பிட்லாம், மோர் கலந்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி தர்பூசணிங்க சீசன் ஃப்ரூட்டெல்லாம் வந்து கண்டிப்பாக எடுத்துக்குங்க. முடிஞ்ச வரையும் வந்து நம்ம இந்த வெயில் அந்த சூடு தணிக்கிற மாதிரி நம்ம குளுமையாக எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சேஃப்டியாக.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து டைம் அஞ்சாயிருச்சு. நல்லா வந்து சூரியன்லாம் இறங்கியாச்சு. சரி வெளியே போய் பெருக்கிட்டு வந்துடலான்னு வந்தேன். இது வந்து மணி பிளான்ட் வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாட்டில். ஆனால் வந்து மணி பிளான்ட் தவிர மீதி எல்லா செடியுமே வருது. அதில் அதில் வந்து கொஞ்சம் புல்லுலாம் எடுத்து பெருக்கும் போதே அப்பப்போ வந்து எடுத்துகிட்டே இருப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுலேயும் சங்குப்பூ விடலை. அதே மாதிரி மணத்தக்காளி விதை எப்படி வருதுன்னே தெரியல. இதுலேயும் மணத்தக்காளி கீரை, சங்குப்பூ செடி, முடக்கத்தான், கீழநெல்லி மொத்தம் இருக்குது பாருங்க. குப்பை மேனி அப்பா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எல்லாத்தையும் போட்டு தான் தள்ளணும், வேறு வழி இல்லை.
அதில் இருந்த புல்லுலாம் மட்டும் எடுத்துட்டேன். கீரை செடியெலாம் வந்து வேஸ்ட் பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், மேலே எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம். சங்குப்பூ செடி மட்டும் அப்படியே ஏற்றி விடலாமா, அழகாக இருக்கும்னு பார்க்குறேன். அந்த தூணில் வெளி பக்கமும் வந்து சங்குப்பூ செடி இருக்குது, நல்லா கொடி மாதிரி இந்த கிரில்லில் ஏறி இருக்குது பாருங்கள். சரி இந்த இடத்துலையும் வந்து தூணில் சுற்றி விட்டோம்னா அழகாக இருக்கும், பூலாம் பூத்துட்டே தான் இருக்கும், சங்குப்பூ நல்லாயிருக்கும்.
இது வந்து முசு முசுக்கி ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. இது வந்து கோல்டுக்கெல்லாம் சாப்பிடுவாங்க முசு முசுக்கி. போன வாரம் வந்தப்போ வந்து நான் விதெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து வச்சு வச்சு இது பாருங்க, இதுதான் அதோட விதை. பா எறும்பு நிறைய இருக்குது. இனிப்பாக இருக்குமான்னு தெரியல. பழம் நம்ம செடியிலேருந்தே பறிக்கும்போது கூட விதைக்கு எடுக்கலாம்னு எடுத்தோம்னா நிறைய எறும்பு இருக்கும்.
அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் இங்கெல்லாம் பெருக்கிட்டு தண்ணி வெளியே பெருக்கலான்னு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னடான்னா காற்று அடிச்சிட்டே இருந்தது, தள்ளிட்டே இருந்தால் தள்ளின பக்கம் திரும்ப திரும்ப காற்று வந்துட்டே இருந்தது. அதை தான் சிரிச்சிட்ருக்கிறேன். தள்ளிட்டு வரத்துக்குள்ளே வெறுத்தே போயிட்டேன். எ எத்தனை முறை தான் திருப்பி திருப்பி தள்ளுறதுடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நல்லா ஈவினிங் வெயில் இருந்தாலும் வந்து செம்மையாக காற்று ஃப்ரெண்ட்ஸ். ட்ரெஸ்ஸு பாருங்கள் எப்படி ஆடுது, அந்த அளவுக்கு வந்து நல்லா காற்றா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து வெளியே இருந்த த செடிங்களுக்கெல்லாம் வந்து தண்ணி கு விட்டாச்சு. சுண்டைக்காய் செடி நம்ம வீட்டில் வெளியே பயங்கரமாக வளர்ந்துருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த நீட்டு பூராவுமே சுண்டைக்காய் செடியாக இருக்குது, நிறைய காயும் கொடுக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாதாம் மரமும் நெல்லிக்காய் மரமும் வந்து வச்சிருக்குது, நல்லா வந்து வளர்ந்துட்டுருக்குது. அது பாதாம் மரம் வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், அதால் அப்புறமா தான் வாங்கி கொடுத்துருக்குறாரு. இப்போ தான் நல்ல கொடை போல் அழகாக நிழல் கொடுக்கும், நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் வெளியே இருந்துச்சுன்னா. அதால் தான் வந்து வெளியே வச்சுருக்குறோம் பாதாம் மரத்தை.
துணிலாம் எடுத்துடலாம், நல்லா காஞ்சிருந்தது. சரி துணிலாம் எடுத்துடலான்னு எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த சைடு ஒன்றும் அந்த அளவுக்கு வெயில் வராது ஃப்ரெண்ட்ஸ், நிழலாக தான் இருக்கும். ஈவினிங் டைமில் தான் ஓரளவுக்கு முன் பொசிஷன் மட்டும் வந்து வெயில் வரும். அதெல்லாம் காலையிலே துவைச்சி போட்டாலும் ஈவினிங் எடுத்துக்குவேன் நான். இதுக்கு முன்னாடிலாம் நாலு மணிக்கெலாம் துணி எடுத்துகிட்டு ஒடியாந்துருவேன். ஏன்னா வந்து கொசு வரும். இப்போ வெயிலுக்கு கொசுவா எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே இந்த வெயிலுக்கு செத்துருமான்னு தெரியல, கொசுவே இல்லை வெளியே. அதெல்லாம் பெருக்கிட்டு நிதானமாக எடுத்துக்கலாம், நிதானமாக தான் எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். பசங்க வீட்டில் இருந்தாலே ஒரே அட்டகாசம் தான் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ குப்பை இருக்குது பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், மீன் வந்து மதியம் சும்மா ஒரு நாலு பீஸ் மட்டும் பொரிச்சு விட்டுட்டேன். கௌசிப்பா வந்து இப்போ நைட்டு தான் வருவார். அதில் சூடாக நைட்டு பொரிச்சுக்கலான்னு மீதி அப்படியே எடுத்து வச்சுட்டேன். டைம் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுவார். அதில் பொரிச்சு ரெடியாக வச்சிடலாம்.
அதுக்கப்புறம் வந்து மட்டனும் வந்து சூடு பண்ணி வச்சுட்டேன். கௌசியப்பா வந்ததும் அதுக்கப்புறம் எல்லாருமே ஒன்றா தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு ஜாலியாக கொஞ்ச நேரம் பேசிந்துட்டு அதுக்கப்புறமா வந்து தூங்க போயிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். வெயிலுக்கு நல்லா ஹெல்த்தியான ஜூஸாக தினமே குடிங்க.